ஏனுங்க என்ன பண்ணுறீங்க? எல்லோருக்கும் காலை வணக்கங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டு போட்டு தெம்பாக ஆஃபீஸ் போங்க. வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க எல்லோரும், காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாருமே சரி, சாப்பிட்டு போட்டு நல்லா அவங்கவுங்க வேலையை பாருங்கள். ரிலாக்ஸாக இருங்க. இந்த நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். சரிங்க, நம்ம அப்படியே ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு, பார்த்துடலாங்களா? இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ரெண்டு வழித்தடம் கொண்ட ப்ராப்பர்ட்டிங்க. இப்போ நான் காமிக்கிற இது ஒரு வழித்தடங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உங்களுக்கு கரெக்டாக மொத்தம் 47 சென்ட்டு அளவு கொண்ட சைட்டுங்க இது. இது உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்கா இருந்தாலும் வில்லேஜ் சைடு தாங்க. நியர்பை எல்லாம் நிறைய அக்ரிகல்ச்சர் ஏரியா இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் லேண்டுக்கும் உங்களுக்கு சூட் ஆகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் பேஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது சப்போர்ட்டிவாக இருக்குங்க. இந்த ஆட்டு பண்ணை, நாட்டுக்கோழி பண்ணை அவங்களுக்கு பண்ணுறவங்களுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது மொத்தம் 47 சென்ட்டுங்க. இது கோயம்புத்தூர்லேருந்து 28 கிலோமீட்ரு ஈஷா யோகா போகிற ரோட்டில் லொக்கேஷன் ஆகிருக்குங்க இந்த சைட்டு. இந்த பார்க்குற கொட்டம் ஒன்று காமிக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த கொட்டம் வந்து இது ஃப்ரண்ட் சைடுங்க, பேக் சைடு, இது ரெண்டு வழி இருக்குதுங்க. இது நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது இப்படி எது யூஸ் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடாக வந்துடும். பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. முன்னால் ரூம்ஸு கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரெண்ட்டுக்கு இருக்காங்க. நீங்கள் பிஸ்னஸ்ஸு பேஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த தீவன மூட்டை இது எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு உண்டான இடம் இருக்குதுங்க. நான் காமிக்கிறேன். இது பேக் ஓப்பன். உங்களுக்கு போர் ஒன்று இண்டிவிஜுவலாக வந்துருங்க. இபி லைன் இருக்குங்க. மொத்தம் 47 சென்ட்டுங்க. 1,55,00,000 ரூபா சொல்கிறாங்க ப்ராப்பர்ட்டி. பேசி கம்மி பண்ணிக்கலாங்கண்ணா. நான் அப்ளை காமிச்சிடலாங்க. அந்த ஒரு வழியும் இருக்குது இந்த சைட்டுக்கு. அப்புறம் இன்னொரு வழியும் காமிக்கிறேங்க, அதையும் பார்த்துக்குங்க. எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் பக்காவாக இருக்குதுங்க. வழித்தடத்துக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாமே டாக்குமெண்ட்டு கிளியராக இருக்குது. ரெண்டு வழித்தடமே பார்த்தீங்கன்னா தெரியும். பேசி கம்மி பண்ணி வாங்கலாங்கண்ணா. கரெக்டாக நியர்பை ஈஷா யோகா சென்டரெல்லாம் இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தான் வருங்க. வில்லேஜுக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்கண்ணா. பேசி கம்மி பண்ணி வாங்கலாங்க. நல்ல சைட்டுங்க. 1,55,00,000 ரூபா சொல்கிறாங்க ப்ரைஸு. பேசி கம்மி பண்ணலாங்கண்ணா.